90களில் வளர்ந்தவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு பெயர் உண்டு, கைனெட்டிக் ஹோண்டா. நமது சாலைகளில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய கியர் இல்லாத அந்த ஐகானிக் ஸ்கூட்டர் நினைவிருக்கிறதா? அந்த பழைய நண்பன் இப்போது ஒரு புதிய ரூபத்திலும் பாவத்திலும் மீண்டும் வந்துள்ளான், அதுவும் எலக்ட்ரிக் சக்தியுடன். கைனெட்டிக் என்ஜினியரிங் தங்களது புகழ்பெற்ற லூனா என்ற பெயரை மீண்டும் தூசி தட்டி எடுத்து புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வெளியிட்டுள்ளது. வாருங்கள், புதிய கைனெட்டிக் இ லூனாவின் சிறப்பம்சங்களை பார்ப்போம். முதலில் அனைவருக்கும் தெரிய வேண்டிய விலையை பற்றி பார்ப்போம். கைனெட்டிக் இ லூனா X1 மற்றும் X2 என இரண்டு வகைகளில் வருகிறது. X1 வகையின் எக்ஸ் ஷோரூம் விலை 69,990 ரூபாயாகவும், X2 வகையின் விலை 74,990 ரூபாயாகவும் உள்ளது. டெலிவரிகள் விரைவில் தொடங்கும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. 1972இல் வெளியாகி சாதாரண மக்களின் வாகனமாக மாறிய அந்த பழைய பெட்ரோல் லூனாவின் நினைவுகளை தூண்டும் வகையிலான வடிவமைப்பை கொண்டுள்ளது புதிய எலக்ட்ரிக் லூனா. முழுவதுமாக மெட்டல் பாடி மற்றும் அகலமான ஃப்ளோர் போர்டெல்லாம் பழைய காலத்தை நினைவூட்டும். இந்த ஸ்கூட்டரின் மிகப்பெரிய ஈர்ப்பு அதன் பயன்பாடுதான். 150 கிலோகிராம் வரை எடை சுமக்கும் திறன் கொண்ட இந்த ஸ்கூட்டர் சிறு வணிகங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதிய காலத்திற்கு ஏற்ற அனைத்து அம்சங்களுடனும் இ லூனா வருகிறது. Digital instrument cluster, USB charging port, side stand sensor என அனைத்தும் இதில் உள்ளன. இப்போது ஸ்கூட்டரின் இதய பகுதியான பேட்டரி மற்றும் மோட்டரை பற்றி பார்ப்போம். 2 kilowatt hour lithium ion battery இ லூனாவில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பேட்டரி ஒரே சார்ஜில் சுமார் 110 கிலோமீட்டர் ரேஞ்ச் வழங்கும் என்று நிறுவனம் கூறுகிறது. 2.2 கிலோவாட் திறன் கொண்ட மோட்டார் மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை டாப் ஸ்பீடை அளிக்கும். பாதுகாப்பிற்காக முன்னும் பின்னும் ட்ரம் பிரேக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆக, பழைய நினைவுகளை புதிய தொழில்நுட்பத்துடன் இணைத்து வரும் இந்த புதிய கைனெட்டிக் இ லூனா உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் தெரிவியுங்கள்.